தமிழக அரசினுடைய பிரதிநிதிகளுக்கும் இந்த ஆய்வரங்கத்தினுடைய அமைப்பாளர்களுக்கும் இங்கே சிறந்த முறையில் தங்களுடைய கட்டுரைகளை சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய கட்டுரையாளர்களுக்கும் இந்த அமர்வினை காண்பதற்கும் பார்ப்பதற்கும் விவாதிப்பதற்கும் சிறப்பான முறையில் வருகை புரிந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்ற வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்பாராத விதமாக இந்த அரங்கிற்கு என்னை தலைவராக்கிவிட்டார்கள். நான் கட்டுரை படிக்க வேண்டும் என்று வந்தேன். இருந்தாலும் கூட தியோடர் பாஸ்கரன் அவர்கள் பெங்களூரிலிருந்து வர முடியாத காரணத்தினால் என்னை அமர்வு தலைவராக ஆக்கியிருக்கின்றார்கள். அதற்காக இந்த எதிர்பாராத தலைமைக்காக என்னுடைய நன்றியை இந்த அமைப்பாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த செம்மொழி மாநாடு மிக சிறந்த முறையில் நேற்றிலிருந்து நடைபெறுவதை நாம் எல்லோரும் அறிவோம். வரவேற்பதாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, தங்குமிடமாக இருந்தாலும் சரி, இங்கே நம்மை அழைத்துச் செல்வதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாமே குளிராகத்தான் இருக்கிறது. ஏசி அறையில் ஏசி அறை, ஏசி பேருந்து என்று நம்மளை மிகவும் மகிழ்ச்சி அடைய வைத்திருக்கின்றார்கள். நாம் எதிர்பார்த்ததை விட இந்த செம்மொழி மாநாடு மிகவும் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அடிப்படையில் பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பித்து ஒன்று முப்பது மணிக்கு நாம் முடிக்க வேண்டிய கால காலத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதனால் முதல் கட்டுரையாளராக பேராசிரியர் டாக்டர் ரேணுகாதேவி அவர்கள் படிக்க இருக்கின்றார்கள். அவர்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே மொழியியல் துறையில் சிறந்த பேராசிரியர். ரேணுகாதேவி என்றால் உலகம் முழுக்க தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது மொழியியல் துறையில். அந்த அளவிற்கு பல்வேறு பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களில் படித்து பல பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் ஆய்வரங்குகளிலும் பல கட்டுரைகளை சமர்ப்பித்து எங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்றார்கள். முறைப்படி அவர்தான் தலைவராக இருக்கும், தவறுதலாக நான் ஆகிவிட்டேன். இருந்தாலும் கூட அது வந்து ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது என்று கூறி அவர்களை முதலாவது கட்டுரையை படைப்பதற்கு முன்னால் என்னை பற்றி சில செய்திகளை நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் மதுரை யாதவர் கல்லூரியில் Tamil துறையின் தலைவராக இருக்கின்றேன். நான் மக்கள் ஊடக தொடர்பியல் அடிப்படைகள், மக்கள் ஊடக தொடர்பியல் புதிய பரிமாணங்கள், கட்டுரை வளம், இதழியல் பார்வை என்கின்ற நான்கு நூல்களையும் எழுதியிருக்கின்றேன். இந்த முதல் இரண்டு நூல்களும் மக்கள் ஊடக தொடர்பியல் அடிப்படையில் புதிய பரிமாணங்கள் என்கின்ற அந்த இரண்டு நூல்களும் உலகளவில் மிகவும் புகழ்பெற்றவை என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த நூல்கள் எல்லாம் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் பல்வேறு கல்லூரிகளிலும் பாடமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ ஆறு பதிப்புகளை அந்த நூல்கள் பெற்றிருக்கின்றன. ஆறு பதிப்புகள் முடித்து ஏழாவது பதிப்பாக நாங்கள் அந்த நூலை தயாரித்து தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அளவிற்கு அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. முதல் நூல் நானூத்தி ஐம்பது பக்கங்களும் இரண்டாவது நூல் முன்னூத்தி பத்து பக்கங்களையும் கொண்டதாக அந்த நூல் அமைந்திருந்ததால் மிகவும் வரவேற்பாக இருந்தது. அது நம்முடைய இந்தியாவில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இதழியல் மற்றும் தகவல் தொடர்பியல் மாணவர்களுக்கு மிக சிறந்த உபயோகமானதாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்ததாக முதலாவதாக நம்முடைய ரேணுகாதேவி அம்மாள் தம்முடைய கட்டுரையை உலகமயமாக்கல், ஊடகங்கள், Tamil மொழி என்ற தலைப்பில் படைப்பார்கள்.
அனைவருக்கும் நண்பகல் வணக்கம். இந்த செம்மொழி மாநாட்டிற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த Tamil பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு நன்றி கூறி, அடுத்து எனக்கு இங்கே இந்த கட்டுரையை சமைப்பதற்கு வாய்ப்பளித்த இந்த அமர்வு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, என்னுடைய கட்டுரை உலகமயமாக்கல் ஊடகங்கள் Tamil மொழி என்ற இந்த கட்டுரையை உங்கள் முன் சொன்னேன். உலகமயமாக்கல் என்னும் கருத்தாக்கம் எந்த ஒரு தனித்த கருத்தமைவிலும் முடக்கப்பட்டு விட முடியாத பல பரிமாணமுள்ள சமூக நிகழ்வின் தொகுதியாக காணப்படுகின்றது. அனைத்து தரப்பு மக்களும் பேசப்படுகின்ற ஒரு கருத்தாக்கமாக உருவெடுத்திருக்கின்றது. உலகமயமாக்கலின் மாறுதல் உண்டாக்கும் சக்திகள் தற்கால சமூக வாழ்க்கையின் பொருளாதாரம், அரசியல், பண்பாடு, தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், மொழி என்னும் பல்வேறு பரிமாணங்களுக்குள் ஊடுருவி செல்கின்றது. மரபு வழிபட்ட பொருளாதாரம், பண்பாடு, புவியியல் எல்லைகளை மீறுகின்றன. உலகமயமாக்கலை ஒரு நாட்டிற்குள் கொண்டு வரும் காரணிகளாக தொலைக்காட்சி, சினிமா, மென்பொருள், வலைதளங்கள், புத்தகங்கள், சுற்றுலா முதலியன உள்ளன. வலிமை வாய்ந்த தொடர்பு தொழில்நுட்பங்களை தங்கள் செய்தி பரப்பலுக்கு நம்பியிருக்கும் உலகளாவிய ஊடக பேரரசுகளால் தான் பெருமளவு இன்று உலகமய உலக பண்பாட்டு பரவல்கள் உருவாக்கி செலுத்தப்படுகின்றன. செயற்கைத்தனமான தொலைக்காட்சி தொடர்கள், சிந்தனையற்ற விளம்பரங்கள் ஆகியவற்றை கொண்டு உலக பண்பாட்டு மெய் மெய்த்தன்மையை மூடுகின்ற இக்கூட்டு வணிக கழகங்கள் மக்களின் அடையாளங்களையும் உலகை சுற்றியிருக்கும் விளைவு கட்டமைப்புகளையும் புதிது புதிதாய் வடிவமைக்கின்றன. ஊடகங்கள் சானியா மிர்சா, நித்யானந்தா, பிரேமானந்தா, சோயப் மாலிக் போன்றோரின் அந்தரங்க அந்தரங்க வாழ்க்கை சார் வெட்டு குறிப்புகளை எல்லா வயதை சார்ந்த வாசகர்களுக்கும் பார்வையாளருக்கும் அளிக்கின்ற அரட்டை சந்தை தஞ்ச சந்தைகளாக மாறி வருகின்றன.
பதினாறாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் பிறந்த காலப்பகுதியில் இருந்து ஆங்கிலத்திலும் ஆங்கிலத்தின் முக்கியத்துவம் வளர்ந்து வருவதற்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கின்றது. அந்த அந்த சமயத்தில் சுமார் ஏழு மில்லியன் பேர்தான் ஆங்கிலத்தை தங்கள் தாய்மொழியாக கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த எண்ணிக்கை முன்னூத்தி ஐம்பது மில்லியன் பேர் சொந்த மொழியாகவும் நானூறு மில்லியன் பேர் இரண்டாவது மொழியாகவும் ஆங்கிலத்தை கொண்ட நிலைக்கு விரிவடைந்திருக்கின்றது. இன்று இணையத்தில் அளிக்கப்படும் அறுபது சதவீத உள்ளடக்கம் ஆங்கிலத்திலேயே அமைந்துள்ளது. உலகத்தில் வளர்ந்து வரும் அயல் நாட்டு மாணவர்களின் தொகையில் ஏறத்தாழ பாதி பகுதிக்கு மேல் ஆங்கில அமெரிக்க நிறுவனங்களிலேயே பதிவு செய்யப்படுகின்றார்கள். ஆயிரத்தி ஐநூறில் பேசப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி ஐநூறு. இது இரண்டாயிரத்தில் ஏழாயிரத்துக்கு குறைந்து விட்டது. இதே விகிதத்தில் குறைந்து சென்றால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இறுதியில் ஐம்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை இப்போதிருக்கும் மொழிகள் இல்லாமல் போய்விடும் என்று சில மொழியியலாளர்கள் முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். உலக வடக்கின் ஆதிக்க நாடுகளிலும் ஒரே மாதிரியான ஹோமோஜெனைசேஷன் வெளிப்பாடுகள் புலப்படுகின்றன. அமெரிக்க சமூகத்திலும் உலகின் பிற பகுதிகளிலும் அதிகமாக துரித உணவகங்கள் ஆதிக்கம் பெற்று வருகின்றன. இவற்றின் பரவலுக்கு அடிப்படையான இலட்சியங்களுக்கு வீச்சுமிக்க சமூக பண்பாட்டு போக்குகள் உறுதுணையாக உள்ளன. இவற்றை குறிக்க அமெரிக்க சமூகவியலாளரான ஜார்ஜ் ரிச்சர்ட் மெக்டொனால்டிசேஷன் என்ற சொல்லை உருவாக்கினார். விரைவு பணி நிறுவனங்கள் தற்சார்பற்ற வளமையான செயல்கள் பண்பாட்டு வேற்றுமை வடிவங்களின் வெளிப்பாடுகளை வேறறுப்பதாக இருக்கின்றன. உலகத்தை மெக்டொனால்டு மயப்படுத்துவது என்பது காலப்போக்கில் மானிட படைப்பாற்றலை மூடிமறைக்கும் சமூக உறவுகளை மனிதத்தன்மையற்றதாக மாற்றும் ஒரே மாதிரி தரங்களை திணிப்பதாகவே ஆகின்றது. இவை எல்லாவற்றுக்கும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் Tamil ஊடகங்களும் Tamil மொழியும் விதிவிலக்குகள் அல்ல. தமிழ்நாட்டிலும் உலக கலாச்சாரம் மெக்டொனால்டு மயப்படுத்துதல் ஊடகங்கள் வழி மெல்ல புகுந்துவிட்டது. கொக்கோ கோலா கலாச்சாரம் அல்லது கார்ன்பிளேக் கலாச்சாரம் அல்லது பாப் கலாச்சாரம் என்னும் மேலை நாட்டு கலாச்சாரங்கள் உலகமயமாக்கலின் பேரில் ஊடகங்களின் வழி மெல்ல தமிழ்நாட்டில் நுழைந்து விட்டன. வெளிநாட்டு உடைகள், உடனடி உணவுகள், ஒப்பனை பொருட்கள், குளிர்பானங்கள், வாகனங்கள், கோலிவுட் திரைப்படங்கள் முதலியவற்றில் நம் இளைஞர்கள் வெறித்தனமாக உள்ளனர். இதன் காரணமாக சமுதாயத்தில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. சமுதாயமும் மொழியும் ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்புடையன. ஒரு சமுதாயத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடி மொழி. எனவே எந்த ஒரு சமுதாயத்தில் ஏற்படும் சிறு மாற்றமும் மொழியில் வெளிப்படும். Tamil மொழிக்கென வட்டார கிளைமொழிகள், ரீஜனல் டயலக்ட்ஸ், சமுதாய கிளைமொழிகள், சோசியல் டயலக்ட்ஸ், தொழிற்சார் கிளைமொழிகள், ரெஜிஸ்டர்ஸ் இருப்பதை போல ஊடக கிளைமொழிகள், மீடியோலெக்ட்ஸ் உருவாக்கி வருகின்றன. பெரும்பாலான பொருள்களுக்கான விளம்பர வாசகங்கள் ஆங்கிலத்தில் அல்லது ஆங்கிலம் அதிகம் பயன்படுத்தப்பட்ட Tamil மொழியில் அமைந்துள்ளன. Tamil நாளிதழில் கூட பல்வேறு இரு சக்கர, நான் சக்கர, நான்கு சக்கர வாகனங்கள், அழகு சாதனங்கள், குளிர்பானங்கள்.